Welcome to Sj vershini. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ரெயின் லில்லிஸில் நம்ம பூத்துருக்கோங்க. அவங்களாம் யார் யாருன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அகெயின் சம்பா ஏற்கனவே பூத்துருந்தாங்க. இவங்களை நம்ம எடுக்கலை, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 3 பூ பூத்துருந்தாங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து எடுக்கலை. இப்போ பாருங்கள், அகெயின் திரும்ப வந்திருக்குறாங்க. இப்போ நிறைய பேர் ரெயின் லில்லிஸ் கேட்டுட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ பக்கத்தில் இவங்க பேபி பல்ஸ் இது போல் ஸ்ப்ரவுட் ஆகிட்டே இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், குட்டியாக இங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி கை வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ இது எவ்வளோ புல் போல் இருக்கு இல்லையா? இப்போ இவங்களை நம்ம எடுக்கணும்னா இவங்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுங்க. ஸோ அதனால தான் இந்த சமயம் வந்து இப்போது பூ ஒன்று ஒன்று படும்போது நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பல்ப்ஸ் வேணும்போது நான் ஆஃப்டர் ஜூனுக்கு மேலே நான் கொடுக்குறேன்னு சொல்லி மெசேஜ் சிலருக்கு போட்டிருப்பேன். ஸோ நான் கண்டினியூஸாக ரெயின் லிலிஸ் பூ போடும்போது கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் தகவல் சொல்லிடுறேன், எல்லாருக்கும் வந்து ஜூனுக்கு மேலே நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். இன்னும் அதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பூ பூக்கும்போது நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், ஏற்கனவே இங்கே நம்ம பூத்திருந்தது காமிச்சிருப்பேன். இந்த பாருங்கள், இதெல்லாம் காஞ்சி போயிருக்குது. இதை பாருங்கள், ஒன்று ஒன்று சீடு கட்டி வருது. இது ஒரே கோடக்ஸ், நான் அன்றைக்கி சொல்ல விட்டுட்டேன். ஒரே இதில் வந்து 2 இது வந்திருக்குங்க, ஒட்டுக்க வந்திருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஒன்று, இது ஒன்று, இந்த ரெண்டுத்தில் ஒட்டுக்க பூத்துருக்குது ஒரே இதில். இப்போ அதே போல் தான் இங்கேயே வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இது இப்போ நான் செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சுறதுலேயும் நல்லா பூத்துட்ருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயும் பூத்துட்ருக்குது மொத்தம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ இவங்க சம்பா. நெக்ஸ்ட்டு இவங்க வந்து உத்தை திப்பு. நம்ம மொட்டை மாடியில் வச்சுருப்பேன். கலர் வந்து லைட்டாக இருந்திருக்குது. இவங்க பாருங்கள், நல்லா டார்க் கலராக வரும். ஆனால் இன்னும் கூட கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்குது. இவங்க இன்னும் நல்லாவே டார்க் பீட்ரூட் பிங்க் ஆட்டு வருவாங்கங்க. இவங்க வந்து உத்தை திப்பு. அடுத்தது இவங்க சான் ஆண்டோனி. இது ஏரோல் பெட்டலாக வருவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ நீளம். இங்கே பாருங்கள், என்னோடய விரலுக்கு 2 இன்ச்சு நீளத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், 2 இன்ச்சு நீளத்தில் இருக்குது. பூ நல்லா ப்ராடாக பெருசாக இருக்கும். பாருங்கள், விரிக்கும் போது எப்படி பெருசாக தெரியுது. இங்கே சைஸ் பாருங்கள், இப்படி பாருங்க, இது நம்மளுடைய விரலுக்கு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? எவ்வளோ பெருசு இது. இவங்க சான் ஆண்டோனி. அடுத்து அகைன் பக்கத்துலேயே இன்னொன்று ஒரு முட்டு வருதுங்க பாருங்கள். அதுக்கு அடுத்து இவங்க வந்து பென்னி பீப். இவங்க ஒரு பிங்க், பேபி பிங்க்கில் நடுவில் வந்து ஒயிட் கலர் கோடு போட்ட மாதிரி வந்திருக்காங்க. பென்னி பீப் இவங்க. அடுத்து இவங்க ஃபேரி ஹார்ட் மொட்டு வந்துட்டுருக்குது. ஃபேரி ஹார்ட் பார்த்துருப்பீங்க. சம்மர் சில் பாருங்கள், சம்மர்ச்சில் எல்லாம் வந்துட்டுருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் மொட்டு வந்துட்டுருக்குது. இவங்க பாருங்கள், மேடம் பட்டர்ஃப்ளை இந்த வாட்டி எப்படி இதாக இருக்குது பாருங்களா இந்த வெயில் சமயத்தில். ஆனால் அந்த ஸ்ட்ரக்சர் கரெக்டாக வந்திருக்கு. பட் கலர் மட்டும் பிங்க் கலரில் வருங்க. இது போல் வந்திருக்காங்க பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த வாட்டி. மேடம் பட்டர்ஃப்ளை அழகாக திட்டமாக இப்படி தான் கப் ஷேப்பில் வருவாங்க. இந்த வாட்டி இது போல் வந்திருக்காங்க வெயில் சமயத்தில். வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இவங்க வந்து கிராண்டி ஃப்ளோரா. கிராண்டி ஃப்ளோரா நல்லா பெருசாக ப்ராடாக இருக்குது பாருங்கள். நல்லா எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். இவங்க வந்து யாருன்னா மல்டி ஆரஞ்சு. அப்பா செம்மையாக இருக்குது, பெருசு, எவ்வளோ பெருசு அப்பா. நேரில் வச்சு பார்க்கலாம், வெயிலாக இருக்குது, நேரில் வச்சு பார்க்கலாம். அப்பா என் கை ஃபுல்லாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குல்ல. மல்டி ஆரஞ்சு நல்லா லீஃபே நல்லா ப்ராடாக எவ்வளோ பெருசாக இருக்குது. சாரி லீஃப்ன்ற பாருங்கள், பெட்டல்ஸே எவ்வளோ ப்ராடாக இருக்குது பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு வந்திருக்கு பார்க்கலாம். இவங்க பாருங்கள், அகெயின் ஏற்கனவே இங்கே பூத்துருந்தாங்க. சக்குரா ஸ்னோ. சக்குரா ஸ்னோ நல்லா பேபி பிங்க்குங்க. இவங்களும் ஒரு சூப்பரானது பாருங்கள். மெச்சூர்ட் ஆக ஆக நல்லா பெருசாக வருது. சக்குரா ஸ்னோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது டபுள் லோட்டஸ். நம்ம இங்கே எல்லாம் பூத்துருந்ததெல்லாம் எடுத்தோமா எடுக்கலையான்னு தெரியல, எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்கள், எல்லாம் முடிஞ்சுது. அடுத்து திருப்பி வந்திருக்காங்க பாருங்கள், டபுள் லோட்டஸ். லோட்டஸ் மாதிரியே இருப்பாங்க, அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குல்ல. இவங்க வந்து என்டர்னல் ஃப்ளேம். இவங்க என்டர்னல் ஃப்ளேம் நேரில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்ல பூக்கள் வந்து நல்ல ப்ராடாக பெருசாக வந்திருக்காங்கங்க இந்த சமயத்தில். செமையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். பிங்க்கு தான், ஆனால் பிங்க்லேயே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இல்லை இந்த வாட்டி என்னென்னா அப்படியே மெர்ஜாக இருக்குது. ஒயிட்டு சாண்டில் மாதிரி வந்திருக்குது. நல்ல மெர்ஜாக இருக்குது, நல்ல பூ நல்லா ப்ராடாக இருக்குது, நல்ல பெருசாக இருக்குது. அப்படியே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது பாருங்கள். அதெல்லாம் இவங்க ட்ரொனாண்டட் மினியன் மவுஸ். இது எல்லாம் இன்னும் 2-3 நாள் ஆனதுக்கப்புறம் எல்லாமே வந்து கொஞ்சம் பூக்கள் பூத்துட்டே இருக்க போகிறாங்க. அது மணி பிளான்ட்ஸ், கோலியஸ் இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். பார்த்துட்டே வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. பாருங்க, நல்லா எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள், ப்ராடாக.
எறும்பு இருந்தனால தான் வேகமாக அந்த பக்கம் சொல்லிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இப்போது கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? எல்லோ கலர், பார்க்குறதுக்கு ரெட் கலர், நேரில் பார்க்கும்போது ரெட்டாக இருக்குது. பிங்க், டார்க் பிங்க், நல்ல டார்க்காக வருங்க. அப்புறம் லைட் பேபி பிங்க், பீச் கலர்லேயும் மிக்ஸ் ஆகி பேபி பிங்க்கு. அப்புறம் இவங்க வந்து ஒயிட் மாதிரி இருக்குது, சாண்டல் கலருங்க. இது சாண்டல் கலர், அப்படியே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வண்டு சுற்றிக்கிட்டே இருந்ததுங்க. இப்போங்க அடுத்தது இது ஒன்று ஸ்ப்ளாஷ், இது ஒன்று. இவங்க தாங்க எனக்கு இது ரொம்ப அழகாக பிடிச்சிருக்குது. இந்த வாட்டி என்னவோ இப்படி கலர் வந்திருக்குது. எல்லோ ஆரஞ்சு அந்த மிக்ஸ், பீச் கலராட்டும் எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. சூப்பராக இருக்குதுங்க இந்த வாட்டி. மேடம் பட்டர்ஃப்ளை அழகாக இருக்குல்ல? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்த வரைக்கும் நம்ம காமிச்சிருக்கிறேன். வந்த வரைக்கும் நம்ம பூக்கள் பூத்து இந்த சமயத்தில் வெயில் சீசனில் பூத்துருக்குது பாருங்கள். காம்பினேஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லோ கலர், இது ரொம்ப நெட்டை கொக்காட்டு நெட்டையாக இருக்குது. பக்கத்தில் வச்சு காட்டணுன்றதுக்காக நான் தள்ளி நான் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லோவும் ரெட்டும் காம்பினேஷன் எப்படி இருக்குது. இது இன்னும் ஃபுல் ப்ளூம் ஆகலை. ப்ளூம் பண்ணி பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், நான் வந்து நடுவில் வீடியோ வந்து எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா கட் ஆகிடுச்சுங்க, நம்ம எடுக்க முடியல. அப்புறமா நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து எடுக்கிறேன். இப்போது பாருங்கள், நல்லா ஃபுல் ப்ளூம் பாருங்கள் எப்படி இருக்குது. இது போல் தான் இருக்கும். ஏரோ ஏரோ பெட்டல்ஸாக இருக்குது. நல்லா ப்ராடாக எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கலர் வந்து அதுக்குள்ளே நம்ம வந்து எடுக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் கலர் ஃபேட் ஆகிடுச்சு. வெயில் சரியான வெயிலுங்க. ஓகேவா? இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? கை கொள்ளவே கையே கொள்ளலை, அவ்வளோ பெருசாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரெயின் லில்லிஸில் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. இந்த வெயில் சமயத்தில் வந்ததை நான் உங்களுக்கு கேட்ச் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.